முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உரு ஏற்றப்பட்ட தாயத்தானது சேதாரம் அடைந்தாலோ அல்லது பயன்படுத்த விருப்பம் இல்லை என்றாலோ என்னென்ன வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நாம் அணிந்திருக்கின்ற தாயத்தானது பழுதடைந்திருந்தாலோ அல்லது சேதாரம் அடைந்திருந்தாலோ அந்த தாயத்தை கழற்றி ஆகாயத்தை பார்த்து இதுவரை காத்து ரட்சித்து வந்ததற்கு நன்றி கூறி ஓடக்கூடிய ஏதேனும் ஒரு நீர்நிலைகளில் இட்டு வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் விருப்பம் இருந்தால் புதிய தாயத்தையும் அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக உரு ஏற்றப்பட்ட தாயத்தை அணிந்து கொள்ள நமக்கு விருப்பம் இல்லை என்றால் என்னென்ன வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக உரு ஏற்றப்பட்ட அந்த தாயத்தை நாம் எங்கிருந்து எதற்காக என்ன காரணத்திற்காக பெற்றுக்கொண்டோமோ மீண்டும் அதே இடத்திற்கு சென்று எதனால் நமக்கு அந்த தாயத்தை அணிந்து கொள்வதில் விருப்பம் இல்லை என்ற தகவல்களை சொல்லி மன்னிப்பு கூறி அதன் பிறகு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வழிமுறைகளை கையாள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு தர்ம நெறியோடு நல்ல தெய்வீக காந்த அதிர்வலைகளின் துணையை கொண்டு குருமுகமாக நமக்கு தரப்பட்ட தாயத்தானது நமக்கு ஒரு பொழுதும் எந்த ஒரு தீங்கையும் தராது என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.